வணக்கம் டீச்சர்ஸ்.
இன்றைக்கி நம்ம கலை திருவிழாவில் நடந்த நிகழ்ச்சிகளை எப்படி எமிஸில் ஏற்றுறதுன்னு பார்க்கலாம்.
வைஃபை கனெக்ஷன் இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து இது ஏறும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மொபைலில் டிரைவ்ங்கிற ஆப்ஷன் எடுத்துக்கிறோம். இந்த டிரைவை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அதில் மேலே my drive கம்ப்யூட்டர்ஸ்ன்னு இருக்கும். இதுக்கு மேலே ரைட் சைடில் இந்த மாதிரி பிக்சர்ஸ் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். அது வந்து நம்மளோட மெயில் ஐடி. அதுக்கு கீழே நம்ம ஸ்கூலோட மெயில் ஐடி இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பேஜ் காமிக்கும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் போட்டு நியூங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அதில் ஃபோல்டர் இந்த மாதிரி நிறைய வரும். அந்த ஃபோல்டரை டச் பண்ணிங்கன்னா அதில் ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கலை திருவிழா அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு அந்த க்ரியேட்டுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துடணும். இந்த மாதிரி புதுசாக ஒரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃபோல்டரில் மேலே லெஃப்ட் சைடில் மூணு கோடு வந்திருக்குல்ல சர்ச் அண்ட் டிரைவில், அந்த கோடை நீங்கள் கிளிக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் செட்டிங்ஸை நீங்கள் டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி வரும். இதில் நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டேட்டா யூசேஜ் கீழே ட்ரான்ஸ்ஃபர் ஃபைல்ஸ் ஒன்லி ஓவர் வைஃபைங்கிறத ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். சில பேருக்கு வந்து இது ஆனில் இருக்கும். அப்படி ஆனில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் ஆஃப் பண்ணும்போது இந்த மாதிரி டேட்டா யூசேஜ் வார்னிங்னு ஒரு பாக்ஸ் வரும். அதில் ஓகே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள்.
இப்போது மேலே லெஃப்ட் சைடில் செட்டிங்ஸ் பக்கத்தில் இருக்கிற ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி
ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ண அந்த ஃபோல்டருக்கே வந்துடலாம். இதில் இந்த ஓரத்தில் ஒரு ரெண்டு பொம்மை மாதிரி வந்திருக்கும். அப்படி இதில் இல்லாதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த கலை திருவிழா ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுறோம். இந்த ரைட் சைடில் மூணு டாட் இருக்குல்ல, இதை டச் பண்ணிங்கன்னா இதில் நிறைய வரும். அதில் மேனேஜ் ஆக்சஸ் அதை டச் பண்ணணும். இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்டட்னு வரும். இதுக்கு கீழே சேஞ்சுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை நீங்கள் டச் பண்ணணும். டச் பண்ண உடனே சில பேருக்கு இந்த இதில் கீழே வியூவர்னு வந்துடும். வந்துட்டுனாலே நம்மளுக்கு வந்து அந்த ரெண்டு பொம்மை அந்த பேக்கில் வந்து நீங்கள் பார்க்கும்போது அந்த கலை திருவிழாவில் இருக்கும். ஆனால் எனக்கு இந்த மாதிரி வரல. ஏன்னா இதில் சேர்த்தவங்க மட்டும் பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாரும் பார்க்குற மாதிரி வைக்கணும்னா ரைட் சைடில் இந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணணும். அப்புறம் எனி ஒன் வித் the லிங்கை டச் பண்ணுங்கள். இப்போது நமக்கும் வியூவர் வந்துருச்சு. இப்போது லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒவ்வொரு ஏரோ மார்க்காக கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ண கலை திருவிழா ஃபோல்டருக்கே வந்துடுறோம். இந் இப்போ பாருங்கள், இந்த ஃபோல்டரில் அந்த ரெண்டு பொம்மை வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன ஏற்றினாலும் எல்லாரும் பார்க்கலாம். இந்த கலை திருவிழா ஃபோல்டரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது எம்டி ஃபோல்டராக இருக்குது. இந்த நியூவில் கிளிக் பண்ணி அதில் ஃபோல்டருங்கிறத நம்ம கிளிக் பண்ணுறோம். இதில் ஒன்று முதல் ரெண்டாம் வகுப்பு வரை கலை திருவிழான்னு நம்ம டைப் பண்ணி அதில் க்ரியேட்டை கிளிக் பண்ணுறோம். இப்போ அந்த ஃபோல்டர் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஃபோல்டரை டச் பண்ணி நம்ம உள்ளே போகிறோம்.
அதில் எம்டி ஃபோல்டராக இருக்குது. இதில் நம்ம ப்ளஸ் நியூ அப்படின்றதுல இந்த பட்டனை கிளிக் பண்ணி ஃபோல்டருங்கிறத மறுபடியும் கிளிக் பண்ணி மறுபடியும் ஒரு பாக்ஸ் வரும். இதில் நம்ம கவர்மெண்ட்டில் என்னென்ன ஒன்று ரெண்டு வகுப்புக்கு போட்டி கொடுத்துருக்காங்களோ அந்த போட்டியை ஒன்று ஒன்றா இதில் டைப் பண்ணி ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறோம். இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பாக்ஸில் ஒப்புவித்தல் போட்டி மழலையர் பாடல் தமிழ் ஆத்திச்சூடி அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு க்ரியேட்டை கிளிக் பண்ணுறோம். இப்போ இந்த ஃபோல்டர் ஓப்பன் ஆகிட்டு இதே மாதிரி அடுத்தடுத்து உள்ள போட்டிகளை இதே மாதிரி நியூவை டச் பண்ணி ஃபோல்டரை டச் பண்ணி அந்த பாக்ஸில் நம்ம டைப் பண்ணி க்ரியேட்டை கொடுத்து ஒவ்வொன்றா நம்ம வந்து க்ரியேட் பண்ணி முடிச்சிடுறோம். எல்லா ஃபோல்டரும் ஓப்பன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் இந்த ஏரோ மார்க்கை நீங்கள் டச் பண்ணுங்கள். இப்போ பேக்கில் வந்துடுவோம். இப்போது ஒன்று முதல் ரெண்டாம் வகுப்பு வரை கலை திருவிழாக்கு நம்ம ஃபோல்டரும் ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே போட்டிக்குள்ளதையும் நம்ம ஃபோல்டரில் ரெடி பண்ணிட்டோம். மூன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை கலை திருவிழா ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறதுக்கு எப்பவும் போல் நம்ம கீழே ப்ளஸ் சிம்பிளை நம்ம கிளிக் பண்ணி ஃபோல்டரை நம்ம கிளிக் பண்ணி அந்த பாக்ஸில் மூணுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை கலை திருவிழான்னு நம்ம டைப் பண்ணி க்ரியேட்டை கொடுத்துறோம். இப்போ இந்த பாக்ஸும் நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இப்போது மூன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கலை திருவிழா அந்த ஃபோல்டரை நம்ம சென்டரில் டச் பண்ணும்போது அதில் மறுபடி என்னென்ன போட்டியெல்லாம் நம்மளுக்கு மூணுலேருந்து ஐந்து வரைக்கும் உள்ளோ அந்த போட்டியெல்லாம் எப்படி ஒன்று முதல் ரெண்டாம் வகுப்புக்கு நம்ம டைப் பண்ணமோ அதே மாதிரி நியூங்கிற பட்டனும் ஃபோல்டருங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி நம்ம அந்த பாக்ஸ்க்குள்ளே எல்லா போட்டிகளையும் டைப் பண்ணி க்ரியேட்டை கொடுத்து நம்ம
ஒவ்வொரு போட்டிக்கும் ஒவ்வொரு ஃபோல்டரு இதே மாதிரியே ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறோம். மூன்றுலேருந்து ஐந்து வரைக்கும் எல்லா ஃபோல்டரும் நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ களிமண் பொம்மைகளில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் எடுத்த பசங்க எந்த பசங்கன்னு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போது அவங்களுக்கு ஒரு ஃபோல்டர் நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு களிமண் பொம்மைகள்ங்கிற ஃபோல்டருக்குள்ளே போய் ப்ளஸ் நியூங்கிறத கிளிக் பண்ணி ஃபோல்டருங்கிறத கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு எடுத்த பசங்களோட நேமை ஒவ்வொருத்தர் நேமாக அதில் டைப் பண்ணி க்ரியேட் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ஆகாஷ்க்கு நான் க்ரியேட் பண்ணிட்டேன். செகண்டு இதே மாதிரியே நியூவையும் ஃபோல்டரையும் கிளிக் பண்ணி நம்ம அஸ்வினுக்கும் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ராஜதுரைக்கும் ஃபோல்டரு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அஸ்வினோட ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இதில்
நியூவை டச் பண்ணிவிட்டு
ஃபோல்டரை ஓப்பன் பண்ணக்கூடாது, அப்லோடுங்கிறத ஓப்பன் பண்ணி
இதில் கீழே வரைக்குமே நிறைய வீடியோஸ் இருக்கும்.
இதுலேயும் நீங்கள் சூஸ் பண்ணால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மேலே ஆல்பம்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதுனா கொஞ்சம் வியூ வந்து பெருசாக காமிக்குதும். ஸோ ஆல்பமை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அஸ்வினோட வீடியோ இந்த வீடியோஸில் எங்கே இருக்குன்னு நம்ம தேடி அதை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணதும் அது அப்லோட் ஆகும். அப்லோட் ஆகி முடித்த உடனே அது நம்மளுக்கு கரெக்டானதான அதை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோமான்னு நம்ம ஒரு தடவை சென்டரில் நம்ம கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கிறோம். நம்ம களிமண் பொம்மைகளை தான் நம்ம ஏற்றிருக்கிறோமா இல்லை வேறு வீடியோ மாறுவேட போட்டியில் உள்ளதை ஏற்றிருக்கோமான்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பேக்கில் வெளியே வந்து இந்த இதில் ரைட் சைடில் இருக்கிற மூணு புள்ளியை நம்ம கிளிக் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் ஃபுல் வியூ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் காப்பி லிங்க்குன்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதை நம்ம டச் பண்ணுறோம். இதை டச் பண்ண உடனே அந்த லிங்க் வந்து கீழே காப்பி ஆகிடுது பாருங்கள். இப்போ நம்ம சென்டர் பட்டனை டச் பண்ணி வெளியே வந்துடுறோம். இப்போ நான் வந்து ஃபயர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அதில் எமிஸ்டிஎன் ஸ்கூல்ஸை நம்ம டைப் பண்ணி எமிஸுக்கிற லிங்க்குள்ளே நம்ம டச் பண்ணி உள்ளே போகிறோம். உள்ளே போன உடனே அதில் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கும். நம்ம கொடுத்து அதை லாகின் பண்ணுறோம். லாகின் பண்ண உடனே வில்லேஜ் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். அதை இன்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு இதில் ரைட் சைடு மூணு கோடு இருக்குதுல்ல, இதை கிளிக் பண்ணி இதில் ஸ்கூல்ஸுங்கிறத நம்ம கிளிக் பண்ணோம்னா கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோம்னா ப்ரோக்ராம்னு வரும். அந்த ப்ரோக்ராமை நீங்கள் டச் பண்ணி பார்க்கும்போது செலக்ட் ப்ரோக்ராம்னு கேட்கும். அதில் கலை திருவிழா two thousand twenty four to twenty five போடுறோம். கிளாஸை செலக்ட் பண்ணுறோம். Next types of competition select பண்ணுறோம். இண்டிவிஜுவலாக டீம் ஆன்கிறத செலக்ட் பண்ணுறோம். அடுத்து டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் களிமண் பொம்மைகள்னு செலக்ட் பண்ணி முடித்த உடனே கீழே செலக்ட் வின்னர்னு இருக்கும். அதை நம்ம டச் பண்ணும்போது பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை பசங்களையும் காமிக்கும். அதில் first prize, second prize, third prize எடுத்த பசங்களை மட்டும் ஃபஸ்ட் ப்ரைஸ்னால் ஃபஸ்ட்டு டிக் பண்ணோம், செகண்ட் ப்ரைஸ் எடுத்த பையனை செகண்ட் டிக் பண்ணோம். இப்படி நம்ம டிக் பண்ணும்போது அதிலேயே ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு காமிச்சிரும். இதுக்கு கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது அதில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பாங்க. அஸ்வினை வந்து நான் தேர்டாக செலக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் அவனோட வீடியோ லிங்க்கில் கர்சரை வச்சுட்டு டைப் டெக்ஸ்ட்டில் நம்மளுக்கு அந்த லிங்க் காப்பி ஆகிருக்கும். அதை இதில் வச்சு ஓகே கொடுத்தோம்னா அதை அப்படியே அந்த வீடியோ லிங்க்கில் காப்பி ஆயிரும். அப்புறம் அப்படியே பேக்கில் வந்து நம்ம அஸ்வினை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வெளியே வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற ஆரோ மார்க் கிளிக் பண்ணி வெளியே வந்து ஆகாஷ்ங்கிற ஃபோல்டருக்குள்ளே போகிறோம். அதுலேயும் ப்ளஸ்ஸும் அப்லோடுங்கிறதையும் நம்ம கிளிக் பண்ணி அவன் ஆகாஷ்குள்ளே களிமண் பொம்மைகளுக்குள்ளே வீடியோவை கிளிக் பண்ணி அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணி லிங்கை காப்பி பண்ணிவிட்டு அதை கொண்டு வந்து எமிஸ்குள்ளே நம்ம மறுபடியும் செகண்ட் இதில் அந்த பாக்ஸில் கொண்டு போய் வச்சு செகண்ட் லிங்க்கையும் பதிஞ்சிடுறோம். நெக்ஸ்ட்டு தேர்ட் லிங்க்கும் இதே மாதிரி ராஜதுரைக்கும் பண்ணிடுறோம்.
மூணு லிங்க்கும் என்ட்ரி போட்டதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துட்றோம். இது ஃபுல்லாக செக் பண்ணி அதுக்கப்புறம் சப்மிட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே செக் பண்ணியாச்சு. ஸோ இதில் சப்மிட் கொடுத்துடலாம். இந்த மாதிரி வின்னர் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம வீடியோ அப்லோட் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ எமிஸ்குள்ளே போய் நம்ம வீடியோலாம் அப்லோட் ஆயிருக்காங்கிறத கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மற்ற வீடியோவையும் அந்தந்த பசங்களுக்கு அவங்க நேமில் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அவங்கவுங்க நேமுக்குள்ளே அந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணலாம். இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.